அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பலன் எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாங்க. சனி பகவான் இப்ப வக்ரமா இருக்கிறார். அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆன பிறகு உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்படும், என்ன மாதிரி முன்னேற்றங்கள் ஏற்படும், தனுசு ராசிக்கு என்ன மாதிரி கோச்சார பலன்கள் ஏற்படும்ன்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் பொசிஷன் எங்க இருக்கிறார், உங்க ராசிக்கு எங்க இருக்கிறார், அவர் என்ன மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போறார், என்ன நன்மைகள் என்ன தீமைகள் எல்லாத்தையும் இந்த பதிவுல ஒன் பை ஒன்னா சொல்றேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்ரமானார். அதுக்கப்புறம் இப்போ இந்த மாசம் நவம்பர் மாசம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறார். சரிங்களா? பேசிக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆவறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா சில குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும், பணம் சம்பந்தமான விஷயத்துல சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா இது பிறப்பு ஜாதகத்துல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இது மாறுபடும். உங்களுக்கு சனியோ சனி பகவான் அவயோக இடத்துல உட்காந்துன்னு இருக்கும் போது, பாதகஸ்தானம் மாரகஸ்தானத்துல எல்லாம் உட்காந்துன்னு இருக்கும் போது, சனி பகவான் வக்ரம் அடைஞ்சு இருக்கும் போது, சனி பகவான் எப்பெல்லாம் வக்ரம் ஆகுறாரோ அப்பெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன் ஏற்படும். அதே மாதிரி சில பேருடைய ஜாதகத்துல சனி பகவான் தனுசு ராசியில பிறந்தவங்க சனி பகவான் நேர்வலுல இருப்பார். அவர் வந்து வக்ரம் ஆகும் போது நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருவார். நிறைய தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத ப்ராப்ளம், தேவையில்லாத ஒரு அசிங்கம், செலவுகள், குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி சில விஷயங்களை கொடுத்துருவார். சரிங்களா? பேசிக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இந்த நாலரை மாச வக்ர காலகட்டம் நன்மையை செய்யாது. ஆனா இது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல அவர் இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து மாறுபடும். ஆனால் இந்த சனி பகவானுடைய வக்ரமும் குரு பகவானுடைய வக்ரமும் அந்த அந்த நிகழ்காலத்துல இந்த நாலரை மாசத்துல உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் இருந்திருக்கும். ஒண்ணு மட்டும் கன்ஃபார்ம், ஜனவரி மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் எனக்கு ஒரே மாதிரி தான் சார் பலன் இருந்ததுன்னு யாருமே சொல்ல முடியாது. கண்டிப்பா ஜூலை மாசத்துக்கு மேல நல்லதோ கெட்டதோ உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். சரிங்களா? ஓகே. சரி, இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆன பிறகு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்புல வந்து இருக்கிறாருங்க. அவர் வந்து சனி பகவான் தொழில்காரகன், கர்மக்காரகன். அவர் குருவோட வீட்டுல, உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுல, இன்னொரு வீட்டுல போய் அவர் உக்காடுறார். உங்க ராசியை வேற பாக்குறார். சரிங்களா? சில பேருக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்வார். உங்களுக்கு மட்டும் தசாபுக்தி மட்டும் நல்லா இருந்ததுன்னு வைங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் எனக்கு தசாபுக்தி நல்லா இருக்குது, நியூட்ரலா இருக்குது, சமமா இருக்குது, அவயோக தசாபுக்தி இல்லாமல் இருந்தாலே மிகப்பெரிய நன்மைகளை அடுத்த வருஷம் நீங்க பாப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒர்க்ஸ் பெண்டிங் இருக்கும், ஏதாவது நிலம் விற்கிறது வாங்குறது, இல்லை ஏதாவது டாக்குமெண்டேஷன் வேலை நிற்கிறது வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இதற்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அது தீருமான்னு கேட்டா சூப்பரா தீரும். தனவரவு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு காசை கொடுக்கக்கூடியவரே சனி பகவான் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா நாலுல உக்காந்தது குருவோட உங்களுடைய ராசி அதிபதி வீட்டிலேயே உக்காந்தது வந்து மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாத்துக்கும் மேல இந்த விருச்சிக ராசிக்கும் தனுசு ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல்ல ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம். இது வரைக்கும் அரசியல்லையே இல்லை, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல்ல ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை, பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்ப தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வருது, அதுல வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை. இதுதான் சொன்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் சொன்ன பாருங்க, பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த மாதிரி சில மிகப்பெரிய மாற்றங்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டும் நேரம் நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்க முடியாது. அதே மாதிரி உடல் நலத்துல வந்து முன்னேற்றம் ஏற்படும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், அரசியல்ல வெற்றி ஏற்படும், அரசியலால மிகப்பெரிய ஆதாயம் ஏற்படும். இது நீங்க ஏதாவது ஒரு தொழிலதிபரா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு அரசியல் சார்ந்த கட்சியா இருக்கலாம். ஸோ நீங்க எந்த சைடு இருக்கிறீங்களோ அந்த சைடு வின் ஆகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வருஷம் நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலையை ஏற்படும். அதை நீங்க அப்புறம் பெருமையா கூட பேசிப்பீங்க, நான் இந்த முடிவு பண்ணேன் ஆனா அது சூப்பரா சக்சஸ் ஆச்சுன்னு கூட பேசுவீங்க. அடுத்த வருஷம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பதவி, பேரு, புகழ், தலைமை பண்பு இதெல்லாம் கிடைக்கும். சரிங்களா? என்ன மாதிரி விஷயத்துல பிரச்சனை இருக்கும், ரைட்டுங்களா? இந்த சொத்து வாங்குறது, விற்கிறது, வீடு வாங்குறது, விற்கிறதுல தாமதம் ஏற்படும், தடைகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சொத்து வாங்கலான்னு பாக்குறீங்க, பிளாட் வாங்கலான்னு பாக்குறீங்க, லேண்டு வாங்கலான்னு பாக்குறீங்க, டக்குன்னு முடியாது. அதே மாதிரி ஒண்ணு விற்கலான்னு பாக்குறீங்க, டக்குன்னு முடியாது. ஒரு கார் வாங்கலான்னு பாக்குறீங்க, அட்வான்ஸ் கூட கொடுத்துருவீங்க, அது சக்சஸ் ஆகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு டூ வீலர் வாங்கலான்னு பாப்பீங்க, அப்புறம் பார்த்தா வேற ஏதாவது டூ வீலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதனால இதை கேன்சல் பண்ணுவீங்க. சரிங்களா? ஆனால் அடுத்த வருஷம் ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போறேன், ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்க போறேன், ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்க போறேன்னா டக்குன்னு நடந்துரும். ஆல்ரெடி யூஸ் பண்ண பிளாட்டு ரேட்டு கம்மியா வருது, டக்குன்னு வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி ஆல்ரெடி ஒருத்தங்க வீடு, பழைய வீடு, அந்த வீட்டை டக்குன்னு வாங்கிடுவீங்க. இப்போ வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவை தவிர எல்லா வெளிநாட்டுல ஆல்ரெடி இருக்கிற வீடை தான் வாங்குவாங்க. சிங்கப்பூர், மலேசியா, துபாய், இந்த யூஎஸ், இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கிற வீடு தான் ஆல்ரெடி வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பழைய வீடை டக்குன்னு முடிச்சிருவீங்க. ஆனா புதுசா ஒரு நிலம் வாங்குறதுல, ஒரு விற்கிறதுல, புதுசா ஒரு வீடு கட்டலான்னு நீங்க இறங்கும் போது அதுல தாமதம் ஏற்படும். தாயாருடன் சில கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தாயாரோடைய ஹெல்த்ல சில ப்ராப்ளம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இது உங்களுடைய தசாபுக்திலையும் அது இருந்தாதான் அது நடக்கும். சரிங்களா? படிப்புல சில தடைகள் ஏற்படும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில எக்ஸாம் எழுதுவீங்க, ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு வேலைக்காக ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க, அந்த எக்ஸாம் வந்து தோல்வி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
ரைட்டுங்களா? இது இது வந்து ஜென்ரல் பலன் தான். அதுக்குன்னு எல்லாருமே தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருமே அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதுனா ஃபெயில் ஆயிடுவீங்கன்னு கிடையாது. அது மாதிரி வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸ்ட்ரா நீங்க ஏதாவது ஒண்ணு ஒரு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு படிக்கிறீங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அது தாமதம் ஏற்படுவதற்கு, இல்ல படிக்க முடியாம போறதுக்கு, இல்ல கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாம போறதுக்கு, இல்ல மார்க் கம்மி ஆவறதுக்கு, இல்ல தோல்வி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான சில தாமதமான விஷயங்கள் ஏற்படும். சரிங்களா? படிப்புல சில தடைகள் இருக்கும். வேலையிலையும் தொழிலையும் சில சிக்கல்கள் இருக்கும். தொழில் பண்றவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும். வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். தேவையில்லாம உங்களுக்கு அதிகமான வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை யாராச்சும் உங்களை வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் அதிகமா வேலை கொடுத்து உங்களை திட்டுற மாதிரி நீங்க வேலையை சரியா செய்யலைன்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனா பணம் சம்பந்தமான எந்த தடையும் கிடையாது. வேலைலாம் போற அமைப்புலாம் எதுவும் கிடையாது. சனி பகவானால வேலைலாம் போவாது. உங்களுக்கு தசாபுக்தி சரியில்லைன்னா போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா சனி பகவான் உங்க வேலையை கெடுக்க போறது கிடையாது. சனி பகவான் உங்க தொழிலை கெடுக்க போறது கிடையாது. அலைச்சலை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுப்பார். அடுத்த வருஷம் பாருங்க, தனுசு ராசி அன்பரை கேட்டீங்கன்னா வேலையில சம்பளம் உயர்வுலாம் தராங்க, நல்ல பொசிஷன் தராங்க, ஆனா நிம்மதி மட்டும் கிடைக்கல. ஆனா வந்து திட்டினே இருக்கிறாங்க, என்ன வேலை செஞ்சாலும் வந்து நம்ம மேல கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வருது, கொஞ்சம் எரர் வருது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் எரிச்சலை கலப்பக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். தொழில் பண்றவங்களும் அப்படிதான், நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனா அடுத்த வருஷம் சில வாக்குவாதம், சில நிம்மதியற்ற சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும். எதிரிகளால சில பிரச்சனைகள் இருக்கும். தொழில் பண்றவங்களுக்கு சில காம்படிஷனால சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அரசியல் சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? திடீர்னு ஏதாவது அதாவது இந்த ஃபைன் கட்டுறது, இந்த தாமதம் ஏற்பட்டு ஃபைன் கட்டுறது, இல்லை போலீஸ் கிட்ட மாட்டி காரு பைக்ல மாட்டி ஃபைன் கட்டுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஏற்படும். யாருக்காச்சும் நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நண்பர்கள் உறவினர்களுக்காக நீங்க ஏதாவது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வேற எதுவும் பெரிய பிரச்சனை, வம்பு வழக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏதாவது போலீஸ் ஸ்டேஷனை போய் தொடர மாதிரி இருக்கும், இல்லை போலீஸ்காரர்கிட்ட ஏதாவது விஷயத்துக்கு பேசுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எதுவும் வேற எதுவும் கெடுபலன்கள் கிடையாதுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த வருஷம் மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தையும் பேரு புகழையும் நல்ல தனவரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். சரிங்களா? இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி பலனை பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.